அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சக்தி. இந்த வீடியோவில் நம்ம rajarammohanroy so exam point of வியூவில் இவரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எக்ஸாமில் கண்டிப்பாக இவரோட பிறந்த இயர் கேட்குறாங்க, இவர் என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க நம்ம இந்தியாவில், முக்கியமாக வங்காளத்தில் இவரோட செயல்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக rajarammohanroy பற்றி படிக்காமல் யாருமே எக்ஸாம் போயிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அவரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்கணும். அது போக rajarammohanroy school புக்கில் இருக்கிற கண்டென்ட், அதாவது 11th and 10th வந்து இருக்கு இல்லையா? ஸோ அது மட்டும் போதுமான்னு கேட்டால் நீ வரக்கூடிய எக்ஸாம் காலகட்டத்தில், அதாவது ஆல்ரெடி நம்ம நிறைய எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்போம் ப்ரீவியஸ் இயரில். இனி எதிர்காலத்தில் கண்டிப்பாக எக்ஸாம் எல்லாமே எழுதுவோம், group 4, group 2, group 1. But competition வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கு இல்லையா? ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா காம்படிஷன் எக்கச்சக்கமாகிடுச்சு. லாஸ்ட் இயரை தாண்டி அடுத்த வருஷம் அதை விட அதிகமாக இருக்குது, அதுக்கு அடுத்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படி நம்ம போகக்கூடிய காம்படிஷன் ஃபீல்டில் நம்ம ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஒரு டாபிக் எடுத்துட்டா அது 1 to 1, அதாவது எண்டு டு எண்டு, அதாவது ஸ்டார்ட் டு முடிவு வரைக்கும் நான் சொல்கிறேன். அதாவது ஓகேவா? ஸோ எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அவர் எங்கே பிறந்தார், அவர் என்னென்ன சில விஷயங்கள் பண்ணார் சமூகத்துக்காக, நிறைய செயல் திட்டங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து எப்படி அதை அவங்க அந்த இயக்கத்தின் மூலிமா எப்படி அதை கவர்மெண்ட் வந்து அப்ளை பண்ணாங்க, என்ன சட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? சும்மா நம்ம பிரம்ம சமாஜத்தை உருவாக்குனது வந்து rajarammohanroy, அதுக்கு பிறகு தேவேந்திரநாத் தாகூர் கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் வந்து தனி கான்செப்ட். ஓகேவா? ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். பட் rajarammohanroy கொண்டு வந்த அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டுமே கூட நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். அதுக்கு பிறகு தேவேந்திரநாத் தாகூர் வந்து அதுக்கு தலைமை தாங்கி செயல்படுத்தியிருப்பார். ஸோ அதை தனியாக நம்ம படிச்சுக்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இன்டெப்த்தாக வந்து முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இதுலேருந்து எந்த ஒரு கொஷின்ஸ் கேட்டாலும் நம்ம கரெக்டாக போட்டுடலாம். ஏன் இதை தாண்டி வேறு ஏதாவது கொஷின்ஸ் கேட்டால் கூட நம்ம ஆல்ரெடி இன்டெப்த்தாக படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த அனலைஸ் ஸ்கில்லை வச்சு அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துட முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம rajarammohanroy எப்போ பிறந்தார், அவர் வந்து வங்காள மக்களுக்குன்ற தாண்டி அந்த டைமில் அந்த 1772 சம்திங் நினைக்கிறேன், அந்த டைமில் மக்களுக்காக என்ன பண்ணார், அவர் இயக்கம் வந்து ஏன் ஸ்டார்ட் பண்ணார், கோவில்கள் எப்படி கொண்டு வந்தார், அதெல்லாமே வந்து இயர் இயர் அப்புறம் வந்து அவரை வந்து சிறப்பு பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க மக்கள். அதுக்கு பிறகு சொல்லணும் அப்படின்னா அவர் கொண்டு வந்த இயக்கத்தின் மூலிமா நிறைய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? சதி என்னும் உடன்கட்டை, அது போக மற்ற சட்டங்களும் இருக்குது, ஒன் பை ஒன்னா நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக அவரோட ஹிஸ்ட்ரி, rajarammohanroy அப்படிங்கிறோட எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட சேர்த்து நீங்கள் நோட்டில் வந்து ஆல்ரெடி rajarammohanroy எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் சேர்த்து நான் சொல்கிற பாயிண்ட் எதுவும் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே நான் அதில் வந்து ஒரே வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கவனிங்க, rajarammohanroy எப்போ பிறக்கிறார் அப்படின்னா 1772. ஓகேவா? 1772ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. எங்கே பிறக்கிறாரு அப்படின்னா வங்காளம் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய வங்காளதேசம், அதாவது வங்காளதேசத்துக்கு மேலே வந்து மேற்கு வங்காளம் இருக்குது. ஓகேவா? அது வந்து நம்ம இந்தியாவில் தான் கவர் ஆகுது. ஸோ அங்கே தான் அவர் பிறக்கிறாரு. 1772 மே 22ஆம் தேதி. தேதி மாதத்தை கொண்டு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ வைதீக குடும்பத்தில் பிறந்தார்னு கொடுத்துருக்காங்க. வைதீக குடும்பம்னா என்ன? அதாவது நல்ல பணக்கார குடும்பம் அப்படிங்கிறது தான் வைதிக குடும்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நோட்ஸில். ஓகே, அதே மாதிரி 1815ஆம் ஆண்டு ஆத்மீய சபா அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஆத்மீய சபா எல்லாத்துக்குமே பிரம்ம சமாஜம் தெரியும். ஆத்மீய சபா அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் இருந்தாலும் பட் அதை அடிக்கடி சொல்ல மாட்டாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க. ஆத்மீய சபா அப்படின்னு ப்ரீவியஸ் TNPSCல கேட்டிருக்காங்க, எந்த சீர்திருத்தவாதி உருவாக்குனாங்க அப்படின்னு. 1815ஆம் ஆண்டு rajarammohanroy அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, பிரம்ம சமாஜத்தை வந்து எப்போ உருவாக்கியிருப்பாங்க? 1828. ஓகேவா? 1828 அந்த இயர்ல தான் பிரம்ம சமாஜத்தையும் உருவாக்கியிருப்பார் rajarammohanroy. அதுக்கு பிறகு பாருங்க, கல்கத்தால மடம் உருவ வழிபாடு கிடையாது. மடம் அப்படின்னா என்ன? ஒரு கோயில். ஓகேவா? கல்கத்தால ஒரு கோயிலை வந்து rajarammohanroy வந்து உருவாக்குறாங்க. ஏன் அந்த கோயில் அப்படின்னா, மக்கள் வந்து நிறைய சீர்திருத்தங்கள், அதாவது மூட நம்பிக்கையில வந்து மூழ்கி போய் கிடந்தாங்க அப்ப இருக்கக்கூடிய மக்கள். ஓகேவா? ஸோ சின்ன பிரச்சனைனா கூட தாயத்து கட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் மூட நம்பிக்கை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து மூட நம்பிக்கையில் இருந்தனால அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கல்கத்தால ஒரு மடத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. பிரம்ம சமாஜம் வந்து மிகப்பெரிய சீர்திருத்த இயக்கம். ஓகேவா? ஸோ அது வந்து 1828 உருவாக்குறாரு. அது போக கல்கத்தால ஒரு மடம் அப்படிங்கிற கோயிலையும் உருவாக்குறாரு. அந்த கோயிலில் வந்து என்ன கான்செப்ட் கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரே கடவுள் கோட்பாடு அப்படிங்கிற தத்துவம். அதாவது ஒரே ஒரு கடவுள் தான், உருவ வழிபாடுலாம் கிடையாது, இறை நம்பிக்கை மட்டும்தான் இங்கே இருக்கும், அங்கே வந்து நீங்கள் தியானம் மட்டும் பண்ணிக்கலாம், மற்றபடி சிலை வழிபாடோ எந்த ஒரு வழிபாடும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து முத முதல்ல யார் கொண்டு வராங்க அப்படின்னா rajarammohanroy அவர்கள் தான் கல்கத்தால வந்து கொண்டு வராங்க. இடம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்து பாருங்க, உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை எதிர்த்தார். உடன்கட்டை ஏறும் பழக்கம்னா என்ன? அதாவது ஹஸ்பண்ட் வந்து இறந்துடுறாங்க. ஓகேவா? ஹஸ்பண்ட் இறந்த பிறகு ஒய்ஃபும் சேர்ந்து அவங்களோட சேர்ந்தே வந்து அந்த எரிக்கிற கட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒய்ஃபையும் சேர்த்து வந்து உயிரோட தள்ளி விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி மூட பழக்கம் இருக்குது மக்கள்கிட்ட வந்து, இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையானது அப்படிங்கிறத எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் சதி அப்படி, அதாவது 1829 நினைக்கிறேன். அப்போ வந்து வில்லியம் பெண்டிங் அவர்கள் கொண்டு வருவாங்க. ஓகேவா? உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிச்சிருப்பார். இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு பாருங்க, சடங்குகளை தவிர்க்க சொல்லியிருக்காரு, சாதி வேறுபாடை வந்து எதிர்த்திருக்காரு, கலப்பு திருமணத்தை ஆதரித்திருக்காரு. ஓகேவா? சடங்குகளை எதிர்க்கணும், கலப்பு திருமணத்தை வந்து ஆதரிச்சிருக்காரு. கலப்பு திருமணத்தை ஏன் ஆதரிச்சிருக்காரு அப்படின்னா, இன்டர் கேஸ்ட் பண்ணும்போது அதில் மூட நம்பிக்கைகள் ஒழியறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஒரே மதத்தை சேர்ந்தவங்க போனாங்க அப்படின்னா அப்போ ஜாதியும் வந்து அதிகமாகும், மத வெறியர்களும் அதிகமாயிருவாங்க. அப்போ நிறைய பிரச்சனைகள் சமூகத்தில் ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இன்டர் கேஸ்ட்லாம் பண்ணுங்க, ஜாதி அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுமே வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்த்திருக்காரு. ஓகேவா? அப்புறம் பாருங்க, பெண்கள் கல்வி முக்கியத்துவம். அந்த காலத்திலே வந்து 1700க்கு அப்புறம் பெண்கள் வந்து படிச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்கள் 100% படிச்சாங்களான்னு கேட்டால் கிடையாது. பட் அந்த டைமில் வந்து பெண்கள் வந்து அடிமை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த டைம்லையும் இவர் வந்து பெண்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த முக்கியத்துவத்தை மக்களிடம் வந்து எடுத்து சொல்லியிருக்கார். ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்தார். வந்து உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை எதிர்த்தான்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே பார்த்தோம். பட் ஏன் எதிர்த்தார் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹஸ்பண்ட் இறந்தோடனே வந்து ஒய்ஃபையும் சேர்த்து வந்து எரிச்சிருவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அண்ணனோட, அதாவது rajarammohanroy வந்து அண்ணன் ஒருத்தங்க இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்க ஒய்ஃபு அவர் இறந்தோடனே வந்து அவங்க ஒய்ஃபையும் சேர்த்து வந்து அந்த மாதிரி தள்ளி விட்டு இறக்க வச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அதை பார்த்துட்டு இவருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். ஏன் இப்படி வந்து அண்ணன் இறந்தோடனே வந்து அவங்க மனைவி அண்ணியும் வந்து தள்ளி விடுறாங்க, அதாவது அந்த உடன்கட்டை அந்த கட்டையில வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். ஸோ இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து மக்களிடையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு சென்றவர் வந்து rajarammohanroy அவர்கள் தான். ஓகேவா? அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க அதிக சான்சஸ் இருக்குது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நான் கொடுத்துட்டே இருக்கேன். 11வது பாயிண்ட் பாருங்க. தனது 15 வயதில் உருவ வழிபாடு மறைநூல்களை கருத்துக்கு எதிரானது, அதாவது மாறானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதிரானது அப்படின்னா என்ன? உருவ வழிபாடு, அதாவது கடவுளுக்கு வந்து உருவமே கிடையாது. ஆனா எல்லாரும் உருவம் இருக்கு உருவம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிறத மறைநூல்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி சொல்றாரு. மறைநூல்கள்னா என்ன? அதாவது வேதங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மதத்தை ஃபாலோ பண்றதுக்கும் ஒரு வேதம் இருக்கும். அதாவது இந்த மதம், இப்போ இந்து மதம் இருக்கு அப்படின்னா நிறைய வேதங்கள் வந்து ஃபாலோ பண்றாங்க. முஸ்லீம் அப்படின்னா குரான் வந்து ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி பைபிள் வந்து கிறிஸ்டின் மதத்தை ஃபாலோ பண்றாங்க. இந்த மாதிரி உருவ வழிபாடு என்பது மறைநூல்களுக்கு எதிரானது அப்படிங்கிற அந்த கூற்றை சொன்னது யாருன்னு கேட்பாங்க, rajarammohanroy அவர்கள் தான். ஓகேவா? இந்த 11 பாயிண்ட் பார்த்துருக்கோம், இன்னும் இருக்கு, தொடர்ந்து பாருங்க. இவர் வந்து அரபு, பாரசீகம், ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி, லத்தீன், கிரேக்கம், ஹூப்ரு அப்படிங்கிற இத்தனை மொழிகளை வந்து அவர் தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? சாதாரண ஒரு மொழி பேசுறதே கஷ்டம். பட் அவர் பாருங்க, அரபு, பாரசீகம், ஆங்கிலம், பிரெஞ்சு, ஹிந்தி, லத்தீன், கிரேக்கம், ஹூப்ரு அப்படிங்கிற எல்லா மொழியுமே வந்து அவர் தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிள் வந்து இந்த நான் இப்போ கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ இருக்க எல்லா லாங்குவேஜும் கொடுத்துட்டு அவருக்கு தெரியாத லாங்குவேஜ் எதுன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இதை வந்து தெளிவாக படிச்சிருக்கணும். அதனால தான் அந்த லாங்குவேஜ்லாம் கொடுத்துருக்கேன். ஓகேவா? சும்மா நீங்கள் 4 லாங்குவேஜ் மட்டும் எழுதிட்டு மிச்சம் எழுதாமல் இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நோட்ஸில் எழுதியிருக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, 1820ஆம் ஆண்டு இயேசுவின் போதனைகளை திறனாய்வு செய்து இயேசுவின் கொள்கைகளை அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி என்ற நூலை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள் அப்படிங்கிற நூலையும் கொண்டு வந்திருப்பாரு. அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி அப்படிங்கிற நூலை வந்து வெளியிட்டிருக்காரு. ஏன் அதை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, இயேசு அப்படிங்கிறது வந்து ஒரு மதத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் சீர்திருத்தத்தை வந்து மக்களுக்கு நிறைய கொண்டு வந்து சேர்த்திருப்பாரு. ஸோ இயேசுவை பற்றி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அவர் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ஒரு சீர்திருத்த விழிப்புணர்வாக தான் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த நூல்களை இவர் தொகுத்து இயேசுவின் கொள்கைகளை அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி அப்படிங்கிற அந்த நூலை வந்து மக்களிடையே கொண்டு சேர்த்திருக்காரு. ஓகே, அந்த நூலை படிச்சாவது மக்கள் வந்து திருந்துவாங்க, அந்த மூடப்பழக்கம் வந்து வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து மக்களிடையே ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு சீர்திருத்த rajarammohanroy அவர்கள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஓகேவா? இந்த நூல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி அப்படிங்கிற அந்த நூலை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க, ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். ஓகே, அடுத்து பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் என்பவருக்கு ராஜா என்ற பட்டம் அளித்தவர் யார்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்ல அந்த ராஜா அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தாங்கன்னு கேட்பாங்க. யாரு? நீங்க வந்து முகலாய பேரரசு படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நீங்க அதுலயும் வரும், பிளஸ் சீர்திருத்த இயக்கங்கள் இதுலயும் வரும். அதனால தான் நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ முகலாய அரசர் இரண்டாம் அக்பர் ஷா அப்படிங்கிறவர் தான் 1831ஆம் ஆண்டு இந்த ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பேர் வந்து மோகன் ராய் அப்படிங்கிற பேர் தான் இருப்பாரு. பட் ராஜா அப்படிங்கிற ஒரு அடைமொழியை கொடுத்தது யாருன்னு கேட்பாங்க, இரண்டாம் அக்பர். அவர் யாரு? முகலாய அரசர். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து இரண்டாம் அக்பர் வந்து ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்திருக்காரு. ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். 1829 வில்லியம் கேரி மற்றும் ராஜாராம் மோகன் ராய் முயற்சியால் வங்காள மாகாணத்தில் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்கலாம், 1829 சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் வந்து ஒழிச்சிட்டாங்க. ஓகேவா? அது யார் யாரு? ராஜாராம் மோகன் ராய் முயற்சியால வில்லியம் பெண்டிங் வந்து ஆளுநரா இருந்து அதை ஒழிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். பட் எக்ஸ்ட்ரா ஒரு நபர் இருக்காரு பாருங்க, வில்லியம் கேரி அப்படிங்கிற அந்த ஒரு நபரும் எக்ஸ்ட்ரா அந்த பாயிண்ட்ல வர்றாரு. ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்க உங்க நோட்ஸை கண்டிப்பா எழுதியிருக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். ராஜாராம் மோகன் ராய் சிறப்பு மதிப்பீடுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதுல வந்து அவரோட சிறப்பு பெயர்கள், பத்திரிகைகள் என்னென்ன அப்படின்ட்டு ஜஸ்ட் சிம்பிளா பார்த்து முடிச்சிடலாம். ஓகே, சிறப்பு பெயர்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி, இந்திய தேசியத்தின் முன்னோடி, இந்தியாவின் புத்துலக சிற்பி, நவீன இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை. இந்த நாலு நேமும் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலுமே வந்து இம்பார்ட்டன்டான ஒரு பெயர். ஓகேவா? இந்து சமயத்தை சீர்திருத்த செம்மல், அதாவது இந்து சமயம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மதத்தையே வந்து ஒரு சீர்திருத்தத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. அதனால அப்படி ஒரு பட்டம் வந்து அவர் கொடுத்திருக்காங்க. வங்காள மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு யார் அழைக்கப்படுறான்னு கேட்பாங்க, ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு தான் அந்த பேர் மட்டும் தான் இருக்கும் I think. But இந்த எக்ஸ்ட்ரா நேம் சிறப்பு பெயர்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல வே. ஓகேவா? அடுத்து பத்திரிகைகள் பார்க்கலாம். சம்வத் கௌமுகி, அது வந்து வங்க மொழியிலையும், மீரத் உல் அக்பர் அப்படிங்கிறத பாரசீக மொழியிலையும் வந்து ஏற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ ரெண்டு பத்திரிகைகள் நடத்திருக்காரு. அதுல வந்து சம்வத் கௌமி அப்படிங்கிறது 1821ஆம் ஆண்டு வங்க மொழி பத்திரிகை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இயர் பாருங்க, 1822ஆம் ஆண்டு மீரத் உல் அக்பர் அப்படிங்கிற பத்திரிகை பாரசீக மொழியில வந்து விட்டுருக்காரு. ஓகே, ஸோ ரெண்டு பத்திரிகைகள் ஸ்கூல் புக்லையும் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம படிக்கிறப்ப சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகே, கைம்பெண்ணை உயிரோடு எரிக்கும் பழக்க விவாதம் அப்படிங்கிற கட்டுரையை வந்து 1818ஆம் ஆண்டு எழுதியிருக்காரு. ஓகேவா? அந்த கட்டுரை நேம் இம்பார்ட்டன்ட். கைம்பெண்ணை உயிரோடு எரிக்கும் பழக்க விவாதம் அப்படிங்கிற கட்டுரையை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா rajarammohanroy அவர்கள் தான். இந்த நேம்லயே அவரோட பேர் இருக்கு. கைம்பெண் அப்படின்னாலே வந்து விதவை தானே. ஸோ அவங்க வந்து ஹஸ்பண்ட் இறந்தோடனே வந்து அந்த உடன்கட்டை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலியமா அவங்களும் இறந்துடுறாங்க. ஸோ அதை எதிர்த்து ஒரு கட்டுரை வந்து எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா rajarammohanroy அவர்கள் தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். 1817 டேவிட் ஹார் என்பவருடன் இணைந்து கல்கத்தாவில் ஒரு கல்லூரியை வந்து நடத்திருக்காரு. ஓகேவா? ஸோ 1817 டேவிட் ஹார் அப்படிங்கிறவரோட சேர்ந்து ஒரு கல்லூரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். முக்கிய நூல்கள் வந்து அடுத்து பார்க்கலாம். ஓகே, இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி, துபாத் உல் முகாதீன் அப்படிங்கிற மூன்று முக்கிய நூல்களை வந்து இயற்றிருக்காரு. ஓகே, இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி, துபாத் உல் முகாதீன் அப்படிங்கிற மூன்று முக்கிய நூல்களை வந்து எழுதியிருக்காரு rajarammohanroy அவர்கள். ஓகே, அடுத்து பிரம்ம சமாஜத்தின் செயல்பாடுகள்னு சொல்லிட்டு ஒரு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இது என்ன அப்படின்னா, பிரம்ம சமாஜம் வந்து 1828 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் அந்த இயக்கத்தின் மூலியமா நிறைய சீர்திருத்தங்கள் மேற்கொண்டிருப்பாங்க. அதனால கவர்மெண்ட் அப்ப இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆனாலும் சரி, அதுக்கு பிறகு வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் நிறைய வந்து ஒரு ஆக்ட்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுல முக்கியமான ஒரு 3 ஆக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1856 வந்து விதவைகள் மறுமண சட்டம் வந்து ஏற்றிருக்காங்க. 1872 கேசவ் சந்திரசன் முயற்சியால் சிறப்பு திருமணம் கொண்டு வரப்பட்டது. அதாவது சிறப்பு திருமண சட்டம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கேசவ் சந்திரசன் முயற்சியால கொண்டு வந்திருக்காங்க 1872ஆம் ஆண்டு. 1901 வந்து பரோடா அரசு குழந்தை திருமண சட்டத்தை கொண்டு வந்தது. 1901 கொண்டு வந்துட்டாங்க. குழந்தை அப்படின்னா இப்பெல்லாம் 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க எல்லாமே குழந்தைன்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் 8 வயசு 9 வயசுலேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் இந்த 1901 வந்து பரோடா அரசு அப்படிங்கிற ஒரு சுதேசி அரசு மாதிரின்னு வச்சுக்கோங்க பரோடா அரசு. ஸோ அங்கே வந்து சட்டத்தை வந்து ஏற்றிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபைனலா ஒரே ஒரு கூற்று மட்டும் பார்த்துடலாம். rajarammohanroy உலகிலேயே நவீன முறையில் முதன் முதலாக சமய ஒற்றுமை நோக்கு உணர்ச்சியினை உண்டாக்க பாடுபட்டார். இது யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. சர்மோனியர் வில்லியம் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, rajarammohanroy உலகிலேயே நவீன முறையில் முதன் முதலாக சமய ஒற்றுமை நோக்கு உணர்ச்சியினை உண்டாக்க பாடுபட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த கூற்றை கொடுத்துட்டு கூட இந்த கூற்று யார் சொன்னதுன்னு கேட்கலாம். அப்படி இல்லாட்டினா rajarammohanroy பற்றிய ஒரு புகழாரம் யார் சொன்னதுன்னு கேட்கலாம். ஸோ சர்மோனியர் வில்லியம் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து rajarammohanroy பத்தி இந்த மாதிரி ஒரு கூற்று வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நிறைய கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துட்டோம் இந்த ஒரு சீர்திருத்த இயக்கத்திலே வச்சு. கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்பனா மட்டும்தான் நம்மளால எக்ஸாமுக்கு வந்து ஒரு கிளியரான இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டால் நம்ம கண்டிப்பா அடிக்கணும். இப்போ பிரம்ம சமாஜ்ல இருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்ம அடிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தானே. அரைகுறையா படிச்சுட்டு போறதை தாண்டி ஒரு விஷயத்த படிச்சாலும் தெளிவா படிச்சுட்டு போறது ஒரு நல்ல வே என்னை பொறுத்த அளவுக்கு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு சீர்திருத்த இயக்கங்களையும் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் வந்து நான் கொடுக்குறேன் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஓகேவா? சரி, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம். Okay, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.